ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் பாடலுக்கான பொருள்: பாரப்பா நால்வேதம் நாளும் பாரு, பற்றாசை வைப்பதற்கோ பிணையோ கோடி, வீரப்பா ஒன்றொன்றுக்கு ஒன்றை மாறி, வீணிலே எவர் பிழைக்க செய்த மார்க்கம், தேரப்பா தெரு தெருவே புலம்புவார்கள், தெய்வநிலை ஒருவருமே காணார் காணார், ஆரப்பா நிலை நிற்க போராரையோ, ஆச்சரியம் கோடியிலே ஒருவர் தானே. இதன் பொருள், நான்கு வேதங்களையும் பார்க்க சொல்கிறாங்க. இந்த நான்கு வேதத்துலேயும் ஒரு பொருள் மீது நீங்கள் பற்று வச்சுருந்தீங்கன்னா, ஆசையோ பற்று வச்சுருந்தீங்கன்னா, அதற்கு வந்து பிணையமாக மற்றொரு பொருளை கொடுத்துட்டு தான் இந்த பொருளை வந்து கைப்பற்ற கைப்பற்றுற மாதிரி இருக்கும். இப்போ வேதம்னு எடுத்துக்கிட்ட உடனே ரிக் யஜூர் சாம அதர்வண வேதம் அப்படியெல்லாம் போயிடாதீங்க. அது வந்து ஆரியர்களுடைய வேதம். தமிழர்களுடைய வேதம் அறம் பொருள் இன்பம் வீடு, இதுதான் தமிழர்களுடைய வேதம். அறம்னா நேர்மையாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, நல்ல வழியில் பொருள் ஈட்டணும், ஈட்டிய பொருளில் இன்பமாக வாழணும், தன்னுடைய வீட்டோடைய சுற்றத்தோட குடும்பத்தோட இன்பமாக வாழணும். இதுதான் வந்து தமிழர்களுடைய வேதம். இந்த வேதத்தில் வந்து அவரவர் பிழைக்கிறதுக்கான மார்க்கம் என்னென்னா, ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குறது தான் அவரவர் பிழைக்கிறதுக்கான மார்க்கம். இப்போ வந்து ஒரு தொழில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதற்கான முதலீடு போட்டால் தான் அதற்கான வருமானத்தை ஈட்டுவீங்க. இப்போ ஒரு தேர்வுக்கு தயாராகிறீங்கன்னா உங்களுடைய காலத்தை முதலீட்டாக போட்டிங்கன்னா தான் வெற்றியை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வந்து இப்படி சாதாரணமான மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து தெரு தெருவாக புலம்புவார்கள், எங்கெங்கேயோ புலம்புவாங்க. ஆனால் வந்து தெய்வ நிலை வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனால் கோடியில் ஒருத்தன் வந்து இதுலேயும் கோடியில் ஒருத்தன் வந்து இதை அறிஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்கிறார் அகத்தியர். siddhargal வந்து இந்த நான்கு வேதத்திலிருந்தும் வெளிப்பட்டவர்கள் தான் siddhargal. சும்மா இருப்பதே சுகம் என்பார்கள் siddhargal. சரி, அடுத்த பாடலை பார்க்கலாம். ஒருவனென்றே தெய்வத்தை வணங்க வேணும், உத்தமனாய் பூமிதனில் இருக்க வேணும், பருவமதில் சேருபயிர் செய்ய வேணும், பாலிலே மனத்தை விடார் பரமஞானி, திரிவார்கள் திருடரப்பா கோடார் கோடி, தேசத்தில் கள்ளரப்பா கோடார் கோடி, வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி, வார்த்தையினால் பசப்புவார் திருடர்தானே. இதன் பொருள், இந்த பாடலுடைய விளக்கம் தெளிவாகவே இருக்குது. ஒருத்தர் தான் தெய்வம் என்றதை வந்து நீங்கள் உணரணும். sivan, அல்லா, இயேசு, ராமர் இப்படி யாராக இருந்தாலும் ஒருத்தர் தான் கடவுளை. உத்தமனாக வாழணும், நல்லவனாக நீங்கள் வாழணும். பருவத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து பயிர் செஞ்சு உழவு செஞ்சு நீங்கள் வாழணும். நீங்கள் வந்து எல்லா விதமான ஆசைகளையும் அடக்கி ஒடுக்கிய நீங்கள் வந்து ஒரு பரம ஞானியாக இருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்தில் திரிவாங்க திருடர்கள் வந்து திரிவாங்க கோடிக்கணக்கான திருடர்கள் வந்து உங்கள் கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க.
வந்து நல்லா பேசுவாங்க. வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி, வார்த்தையினால் பசப்புவார்கள். நல்லா பேசுவாங்க, ஆனால் திருடர் தான் அவங்க அப்படின்னு வந்து அகத்தியர் சொல்கிறாரு. அடுத்த பாடல். தானென்ற தானே தான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும்போது நானென்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதனை நீ என்னாலும் வணங்கி நில்லு. கோனென்ற திருடனுக்கு தெரியும் அப்பா, கோடான கோடியிலே ஒருவன் உண்டு, ஏனென்ற மனத்தாலே அறிய வேணும், என்மக்கால் நிலை நிற்க மோட்சம்தானே. இதன் பொருள், நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, யார் கடவுள்ன்றதுக்கான கேள்வி. அதற்கான விளக்கம் தான் இந்த பாடல். தானென்ற தானே தான் ஒன்று தெய்வம், நான் தான் கடவுள். அப்பாவும் அம்மாவும் புணரும் பொழுது நான் கருப்பிடிச்சு கொண்டு வந்த நாதன், எனக்குள்ளே இருக்கிற நாதனை நீ என்னாலும் வணங்கி நில்லு அப்படின்னு அகத்தியர் சொல்கிறாரு. இன்னும் தெளிவாக சொல்லணுன்னா அகத்தியருடைய பாடலே ஒன்று இருக்கும். விந்து நிலை தனியறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும், அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி எந்த மானகுரு நீயாவாய், சந்தேகமில்லையடா புலத்தேனு, சகலகலை ஞானமெல்லாம் இதற்கோகா, முந்தா நாள் இருவருமே குதிச்சிருந்தா அப்படின்னுலாம் போவோம். இப்படி இந்த பாடலில் வந்து என்னன்னா, விந்து தான் கடவுள். அந்த விந்து தான் கடவுள்ன்றதில் வந்து விந்துவில் நாதன் இருக்கிறான், நாதன்னா sivan இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னும் தெளிவாக சொல்லணுன்னா, இப்போ மனிதன் உடம்புக்குள்ளே ரெண்டு உயிர் இருக்குது. ஒன்று sivan, இன்னொன்று திருடன். திருடனுடைய குணத்தை வந்து மனிதனுடைய குணம்னு வச்சுக்காங்க. இந்த ரெண்டு உயிரை தான் சொல்கிறாங்க. கோன் என்ற திருடனுக்கு தெரியுமப்பா, கோடான கோடியிலே ஒருவர் ஒன்று. கோன்னா அரசன், அரசன்னா உன் உடம்புக்குள்ளே இருக்கிற sivan, திருடன்னா உன்னுடைய மனித குணம். இந்த ரெண்டு பேருக்குமே தெரியும் கோடியில் ஒருத்தனுக்கு மோட்சம் கிடைக்கும்ன்றது. ஆனால் நீ வந்து இந்த திருடனுடைய குணம் ஏன் நாம் இப்படி சுற்றுறோம், திருடனுடைய குணம்ன்றது மனிதனுடைய குணம்னு வச்சுக்காங்க. ஏன் நாம் இப்படி சுற்றுறோம்ன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்சம் அப்படின்னு வந்து அகத்தியர் சொல்கிறாரு. மோட்சம்னா திருடு திருடனுடைய குணம், மனிதனுடைய குணம் அழிக்கப்பட்டு சீவனாக இருக்கிற sivan உடைய குணம் உங்களுடைய உடம்பை முழுமையாக ஆக்கிரமிப்பு பண்ணுறது தான் மோட்சம். சரி, நன்றி. நமச்சிவாய.